பரணி தீபம். நசிகேசனின் தந்தை வேள்வி செய்யும் போது ஒவ்வொரு தேவர்களும் என்னவெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு கேட்ட பொருட்களை கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது நசிகேதன், எல்லோருக்கும் தூக்கி கொடுக்கின்றீர்களே, என்னையும் யாராவது கேட்டால் கொடுத்து விடுவீர்களா என்று கேட்டார். அப்போது ஆமாம், உன்னையும் கொடுத்து விடுவேன் என்று சொல்லி யமனுக்கு தனது மகனை உயிரோடு தூக்கி கொடுத்து விட்டார். நேராக உயிரோடு யமலோகத்திற்கு சென்ற நசிகேதன் யமனிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். எங்க அப்பா என்னை கொடுத்து விட்டார் என்பதால் இங்கு வந்து விட்டேன். இங்கு வந்து பார்த்தால் இவ்வளவு துன்பங்களை மக்கள் அனுபவிக்கின்றார்கள். கீழேயும் துன்பம், மேலே வந்தால் இங்கேயும் துன்பமா என்று யமதர்மராஜாவிடம் கேட்கிறார். இதனால் யமதர்மராஜா தர்மங்கள் என்ன என்பதை நசிகேதனுக்கு எடுத்துரைத்தார். இவர்களெல்லாம் இங்கு இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் கீழே என்னென்ன பாவங்கள் செய்திருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியாது என்று சொல்லி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடந்ததை எடுத்து சொல்கிறார். இங்கிருப்பவர்கள் கீழே உணவில் எவ்வாறு கலப்படம் செய்தனர், அடுத்தவர்களை எப்படி கொடுமை செய்தனர் என்பது போன்று அவர்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகளை காட்டினார். இதை பார்த்த நசிகேதன், எல்லாம் சரிதான், ஆனால் மனிதர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தால் அதற்கு எதிர்விளைவுகள் இப்படி இருக்கும் என்பது தெரியாதே, தெரியாமல் பலரும் தவறு செய்கிறார்களே, ஒரு தப்பிற்கு தண்டனை என்று இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரிந்தால் மனிதர்கள் தவறு செய்ய மாட்டார்களே என்று கேட்கிறார். அதற்கு புராணங்கள் இதிகாசங்கள் பெரியவர்கள் சொல்கிறார்களே, ஆனால் இதை மனிதர்கள் கேட்பதே இல்லை, ஒழுக்கமான வாழ்க்கையை கடைபிடிப்பதில்லையே என்று யமன் பதில் சொல்கிறார். இதை கேட்ட நசிகேதன், எல்லாம் சரிதான், ஆனால் நீங்கள் தர்மராஜா இல்லையா? யமன் என்ற பெயரை கொஞ்சம் மறந்துவிட்டு தர்மராஜா என்ற பெயரோடு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எங்களை போன்ற எளிமையான மனிதர்கள் வாழ்வதற்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன். இந்த யமவாதையில் இருந்து மீள்வதற்கும் வாழும்போது நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் என்று கேட்கிறார். அப்போது யமதர்மராஜா சொன்ன ஒரு விஷயம்தான் பரணி தீபம். கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தின் போது யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அது அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் அவர்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் மேலுலகத்தில் உண்டான நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார். இதையெல்லாம் கேட்ட நசிகேதன், எனக்கு அனுமதி கொடுங்கள், நீங்கள் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நான் மக்களுக்கு சொல்கிறேன் என்று யமதர்மராஜனின் அனுமதியை பெற்றுக்கொண்டு அவர் பூலோகத்திற்கு வந்து சொன்ன பிறகுதான் மக்களுக்கும் தெரிய வருகிறது. பரணி தீபம் என்ன செய்யும் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறியாமல் நாம் செய்யும் பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலை பெற்றுத்தரும். பரணி தீபத்திற்கு குறைந்தது ஐந்து அகல் தீபம் ஏற்ற வேண்டும். விருப்பமுள்ளவர்கள் கார்த்திகை தீபத்தன்று ஏற்றுவது போல் வீட்டின் நிலைவாசல் தொடங்கி அனைத்து பகுதிகளிலும் ஏற்றலாம்.
கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சந்நிதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் அந்த ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பரணி தீபம் என்று பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதே பரணி தீபமாகும். கோவிலில் மட்டுமல்லாது வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும். திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர். உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம் என மூன்று நாட்கள் விளக்கேற்றுவதே சரியான முறையாகும். இதில் பரணி தீபம் யமதர்மராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றுகின்றோம். மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபமேற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். யமதர்மராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியது. உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக ஐந்து நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களுடன் சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் ஏற்ற வேண்டும். மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீதும் இந்த விளக்குகளை ஏற்றலாம்.